இப்போ தினந்தோறும் வேல்மாறல் படிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேல்மாறல் படிக்க படிக்க உங்கள் வாழ்க்கையில நல்ல சம்பவங்கள், நல்ல காரியங்கள் எல்லாம் படிப்படியாக நடக்க ஆரம்பிக்கும். அதாவது வேல்மாறல் ஒரு பாடல் என்னன்னா, சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும். அதாவது ஒரு கணவன் மனைவி ஒரு சண்டை போட்டு பிரிஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா சாதாரண சண்டையாக தான் இருக்கும். இதை சுற்றி இருக்கவங்க அதை பேசி பேசி பெருசாக்கி அவங்க டைவர்ஸ் வரை கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆனால் அந்த கணவன் மனைவி மனசுக்குள்ள நம்ம விட்டு கொடுத்து போயிருக்கலாமோ, ஒன்று சேர்ந்துருக்கலாமோங்கிற எண்ணம் வரும். அப்படி எண்ணம் வரும்பொழுது நீங்கள் இந்த பாடலை பாராயணம் பண்ணுங்க. வேல்மாறல்ல இருக்க பாடலை கண்டிப்பா முருகப்பெருமான் உங்க ரெண்டு பேருக்குள்ள பகையை அறுத்தெறிஞ்சிட்டு உங்களை கண்டிப்பா ஒன்று சேர்த்துவார். அவரே வருவார் ஒன்று சேர்க்க. அந்த வேல் வரும், அந்த மயில் வரும், முருகப்பெருமானே வருவார் உங்க ஒன்று சேர்த்து வைக்க. யார் உங்களை பிரிக்க எவனாலே முடியாது. முருகப்பெருமான் சேர்த்து வைக்க நினைச்சிட்டாருன்னா எவனாலே உங்களை பிரிக்க முடியாது. முருகப்பெருமான் உங்களை ஒன்று சேர்த்து வச்சுட்டு தான் மறுவேளை பார்ப்பாரு. வாழ்க்கையில இன்னும் நீங்க நிறைய சந்தர்ப்பங்கள்ல வந்து நிறைய சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. முருகப்பெருமான் தயவால் உங்கள் வாழ்க்கையில இனிமே நல்ல சம்பவங்கள், நல்ல ஒரு இனிப்பான சம்பவங்கள் அனைத்து நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதனால வேல்மாறல் படிங்க, எவனாலையும் உங்களை பிரிக்க முடியாது. முருகப்பெருமான் உங்களை சேர்த்து வச்சிருவாரு. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.